இந்தியாவோட தென்கோடி முனை முக்கடல் சங்கமிக்கும் நம் குமரி கடற்கரையிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் விவேகானந்தர் பாறை. உலக மக்கள் அனைவரையும் சகோதரர்களாகவும் சகோதரிகளாகவும் நினைத்தவரும் நம் இந்தியாவோட முக்கிய சமய துறவிகளில் ஒருவருமான விவேகானந்தரோட நினைவை போற்றும் வகையில் இந்த பாறையில் அவருக்காக நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குமரி கடற்கரையிலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த நினைவு மண்டபம் அமைந்திருக்கு. அதனால் இங்கே நம்ம போகிறதுக்கு தமிழ்நாடு அரசோட பூம்புகார் போக்குவரத்து கழகத்தோட படகுல தான் நம்ம போக முடியும். இந்த படகுல போகிறதுக்கு நமக்கு ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. காலையில் எட்டு மணிலேருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் தான் இந்த போட் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே போனீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. குறிப்பாக இங்கே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இப்போ உங்கள் சொந்தக்காரங்க வந்து நிறைய பேர் நீங்கள் போய் ஒரு குழுவாக நீங்கள் போயிருந்தீங்கன்னா, பத்து பேர் போயிருந்தீங்கன்னா சரி அஞ்சு பேர் போய் நாங்கள் லைனில் நின்னுறோம், அஞ்சு பேர் லேட்டாக வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு மேலே வந்தாலும் அந்த அஞ்சு பேரையும் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பத்து பேராக ஒரு குழுவாக இருந்தீங்கன்னா பத்து பேருமே நாலு மணிக்குள்ளாக அங்கே போய் லைனில் நின்றணும். அப்போ தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த படகுல போகும்போது நீங்கள் பார்க்கலாம், நம்ம குமரி கடல் வந்து ரொம்ப அழகாக காட்சியளிக்கும். டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு விவேகானந்தர் அவர்கள் கன்னியாகுமரி வந்திருந்தார். இங்கே வந்திருந்த போது குமரி கரையிலிருந்து இந்த பாறைக்கு வர்றதுக்கு நீந்தியே வந்திருக்காரு. நீந்தி வந்து இந்த பாறையில் மூன்று நாட்கள் தியானம் செஞ்சிருக்காரு. அதனால தான் இந்த பாறைக்கு விவேகானந்தர் பாறை என்ற பெயர் வச்சுருக்காங்க. அதுலேயே அவருக்கு நினைவு மண்டபம் ஏற்படுத்தியிருக்காங்க. நினைவு மண்டபத்தை பார்வையிடுறதுக்கு முப்பது ரூபாய் நுழைவு கட்டணமாக நியமிச்சிருக்காங்க. ஜனவரி பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றில் விவேகானந்தர் அவர்கள் பிறந்தார். அவரோட நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நம்ம இந்திய அரசாங்கம் அவருக்கு ஒரு நினைவு சின்னம் எழுப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது நம்ம விவேகானந்தர் அவர்கள் ஞானம் பெற்றதாக நம்பப்படும் இந்த குமரியில் அமைந்திருக்கிற விவேகானந்தர் பாறையில் நினைவு சின்னம் எழுப்பலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. அந்த முடிவு எடுக்கும்போதே சில பிரச்சனைகளும் கூடவே வருது. அதாவது சில சமய பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி இங்கே இருக்கிற மீனவர்களும் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்ற அச்சத்துலையும் இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்காக ஒரு குழு வந்து அமைக்கப்படுது. அந்த குழுவோட செயலாளராக ஏக்நாத் ரனடே அப்படின்றவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர், அவர் வந்து நியமிக்கப்படுறாரு. அவர் வந்து நம்ம இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முந்நூற்றி இருபத்தி மூணு பேரோட ஆதரவு கடிதத்தை பெற்று அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் போய் ஒப்படைக்கிறாரு. இதனால் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலையீட்டின் பேரில் எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைப்பதற்கான கட்டுமான வேலைகள் தொடங்க ஆரம்பிச்சது.
ஆறு ஆண்டுகளுக்கும் மேலாக இதோட கட்டுமான வேலைகள் நடைபெற்றுச்சு. செப்டம்பர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அன்றைய குடியரசுத் தலைவர் திரு வி வி கிரி அவர்களும் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களாலும் இந்த மண்டபம் திறக்கப்பட்டது. நம்ம விவேகானந்தர் மண்டபத்துக்கு எதிரிலேயே சிறியதாக பாத மண்டபம் அமைந்திருக்கு. இந்த பாத மண்டபத்தில் கன்னியாகுமரி அம்மனோட பாதம் அமைந்திருக்கு. கன்னியாகுமரி அம்மன் இந்த பாறையில் நின்று தவம் செய்ததாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையின் பேரில் தான் இந்த பாத மண்டபம் அமைந்திருக்கு. விவேகானந்தர் மண்டபத்துக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் கேலண்டர் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. இதில் வந்து உத்தராயண காலத்தில் சூரியன் எந்த திசையிலிருந்து உதிக்கும் அப்படின்ற விஷயமும், தட்சாயன காலத்தில் எந்த திசையிலேருந்து உதிக்கும் அப்படின்ற விஷயமும் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கேருந்து பார்த்தா சன்ரைஸ் ரொம்ப செமையாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் காலையில் ஆறு மணிக்கு இங்கே அலோடு இல்லை, எட்டு மணிக்கு மேலே தான் அலோடு. அதனால் நீங்கள் கரையிலேருந்து தான் சன்ரைஸை பார்க்க முடியும். காரைக்குடிக்கு அருகில் இருக்க தேவக்கோட்டை அப்படின்ற ஊரில் இருக்கிற எஸ்கே ஆச்சாரி அப்படின்ற ஸ்தபதி இந்த கட்டுமான வேலைகளுக்கு தலைமை தாங்கினார். அவரோட தலைமையில் நானூறுக்கும் அதிகமான சிற்பிகள் இந்த கட்டுமான வேலையில் ஈடுபட்டாங்க. இந்த விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் அவர்களோட முழு உருவ சிலை ஒன்று அமைந்திருக்கு. அந்த மண்டபத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா தியான மண்டபமும் அமைந்திருக்கு. இந்த நினைவு மண்டபம் அமைவதற்கு இந்திய அரசாங்கத்தோட உதவி மட்டுமல்லாமல் பல்வேறு மாநில அரசாங்கங்களும் நிதி உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தர் மீது பற்று கொண்ட பல்வேறு மக்களும் நிதி உதவி அளித்திருக்காங்க.
விவேகானந்தர் பாறைக்கு அருகிலேயே இன்னொரு பாறை அமைந்திருக்கு. அந்த பாறையில் தான் நம்ம தமிழ் புலவர் உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர் அவர்களோட நூற்றி முப்பத்தி மூணு அடி உயர சிலை அமைந்திருக்கு. நாங்கள் போன போது விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதுக்கு பாலம் கட்டுமான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் மக்களை வந்து அங்கே அலோவ் பண்ணல. அதனால் இங்கேருந்து தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் திருவள்ளுவர் சிலை தூரமாக இருந்து பார்த்தா தான் ரொம்ப அழகாக தெரியும். ஏன்னா நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் இருக்கிறதுனால நம்ம எங்கேருந்து பார்த்தாலும் அந்த சிலை வந்து ரொம்ப அழகாக தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேயே இந்த இன்னொரு பாறையில் திருவள்ளுவர் சிலை அமையணும் அப்படின்னு பல கோரிக்கைகள் வச்சாங்க. ஆனால் அது ரொம்ப நாளாக தள்ளி போய் இரண்டாயிரமாம் ஆண்டு தான் நிறைவேறுச்சு. ஒன்று ஒன்று இரண்டாயிரமாம் ஆண்டில் திரு அன்றைய முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களால் இந்த சிலை வந்து திறக்கப்பட்டது. திருக்குறளோட அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு. அந்த நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தை குறிக்கிற வகையில் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயர சிலை வந்து நம்ம திருவள்ளுவருக்கு அமைக்கப்பட்டது. நம்ம விவேகானந்தர் அவர்களோட நினைவை போற்றும் வகையில் அமைக்கப்பட்ட இந்த நினைவு மண்டபம் பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இன்று இந்தியாவிலேயே அதிகம் பேர் வந்து பார்வையிடும் சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இந்த விவேகானந்தர் நினைவு மண்டபமும் நம்ம திருவள்ளுவர் சிலையும் அமைந்திருக்கு.